அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ARIVOM AGRI சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, கோழிகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். கோழிகளுக்கு இந்த சம்மர் டயத்தில் என்ன மாதிரி நோய் வரும் இதை தான் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு சேவலை போட்டு உள்ளே போட்டு அடைச்சி வச்சிட்டேன் பாருங்கள். ஆக்சுவலாக இது என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து நம்ம இப்போ தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். கிட்டத்தட்ட 3 தாய்க்கோழி தான், மற்றபடி சின்ன வடை இந்த மாதிரி சின்ன குஞ்சு வச்சுலாம் இப்போதைக்கு நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். இந்த கோழி என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த நம்ம இங்கே ஒரு மரம் இருக்குது, இல்லை பக்கத்தில் ஒரு மரம் இருக்குது, அங்கேயே அடையாமல் ரோட்டில் ஒரு மரம் இருக்குது, அங்கே போய் அடைஞ்சுங்க. நம்மளும் பார்த்து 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 அதை ஒன்றும் செய்ய முடியல, பிடிக்க முடியல. சரி வேறு வழியே இல்லைன்னு சொல்லி பிடிச்சி கூண்டுக்குள்ளே வச்சுட்டாச்சு, அடைச்சி போட்டாச்சு. இந்த பாருங்கள், இந்த கோழியும் அப்படி தான். இப்போ வர கோழிகள் வந்து நம்ம அந்த இடத்த சுத்தம் பண்ணி ஓரளவுக்கு இங்கேயே நம்ம பாதுகாப்பாக வச்சுட்டாங்க. ஆனால் அந்த பழைய கோழிகள்லாம் பார்த்திங்கன்னா வெளியில் போகிறது தான் வேலையாக தெரியுது. அதனால் எல்லாத்தையும் அடைச்சி போட்டாச்சு. இந்த கோழி பாருங்கள், புதுசாக வந்து பார்த்திங்கன்னா பெரிய குஞ்சையும் சின்ன குஞ்சையும் சேர்த்து உள்ளே விட்டுருக்கு பாருங்க. இங்கே பாருங்கள், பெரிய குஞ்சு உள்ளே இருக்குது, சின்ன குஞ்சு இந்த கோழி எல்லாத்தையும் ஏற்றுக்குச்சு. ஏன்னா ஒரு சில கோழி வந்து கொத்தியே கொன்றும். இங்கே பாருங்கள், சின்ன குஞ்சு இருக்குது, பெரிய குஞ்சு நம்ம உள்ளே விட்டுறோம். அது ஒன்றும் செய்யலை, சரி அப்படின்றதுக்காண்டி விட்டாச்சு பாருங்கள். ஆனால் என்னென்னா ஒரு சைஸு பெருசாக இருக்கு இல்லையா, அது இறைய பூரா வேகமாக தின்றுது. இந்த சின்ன குஞ்சு மெதுவாக திங்கிறதுக்குள்ளே அது எல்லாத்தையும் காலி பண்ணிடுது. பட் இறை நிறையா வைக்கிற மாதிரி இருக்குது. இறை நிறையா வச்சாலும் இந்த கோழி குஞ்சு வந்து இருக்கிற பூரா காலி பண்ணிட்டு போயிடுது. பட் இப்போ நம்ம அதை பிரிக்கணும். கொஞ்ச நாளில் இந்த பெரிய குஞ்சுகளை தனியாக போட்டுறணும். ஏன்னா அது ரொம்ப பெரிய குஞ்சுகள் ஆயிடுச்சு. இது விட்டு விட்டு சின்ன குஞ்சை விட்டோம் ஒரு தாய்க்காண்டி. அதை அந்த கோழியிலேருந்து பிரித்து விட்டோம். அது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்கு பாருங்கள். சின்ன சின்ன கோழிகள் தான் நம்ம வச்சு இப்போதைக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணி இதுதான் இந்த இடத்தெல்லாம் கொஞ்சம் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் விடணும். இப்போ தான் பாதி சுத்தம் பண்ணியிருக்கேன், இன்னும் கொஞ்சம் எல்லாம் சுத்தம் பண்ணணும். இந்த இணல் தாங்க முக்கியம். இந்த மரம் இந்த இணல் தாங்க நல்லா படுத்துக்கிறது. இந்த கோழியில் இந்த குஞ்சு தாங்க நம்ம எடுத்து அதில் போட்டாச்சு. ஏன்னா இந்த கோழி வந்து குஞ்சு ஒரே கம்பியில் போட்டு அடைச்சோம்னா கொத்துது, வெளில விட்டோம்னா கீரிப்பிள்ளை வந்து ஒன்றுமே இல்லாமல் தின்னுட்டு போயிடுது. அதனால் இந்த கோழியை வந்து உள்ளே போட்டு தனியாக போட்டு அடைச்சாச்சு. மற்றபடி இங்கே பாருங்கள், கோழி நிற்கிறதுக்காண்டி நம்ம இந்த மாதிரி கட்டி வச்சுருக்கு. பட் கோழி அடையும் போது நைட்டு இதை அடைஞ்சிக்கிறதுக்காண்டி வச்சுருக்கு. இப்போதைக்கு இந்த கோழி அடையலை, பட் இனிமேல் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் அந்த மரத்துக்கடியில் அப்படியே கட்டியாச்சு. ஏன்னா இப்போ நம்ம வந்து இடத்த ஃபுல்லாக சுத்தம் பண்ணியாச்சு. இன்னும் கொஞ்சம் அங்கே தள்ளி சுத்தம் பண்ணணும். எல்லாத்தையும் சுத்தம் பண்ணதுக்கப்புறம் தான் அந்த கோழிகளுக்கு வந்து நம்ம ஒரு பெரிய பண்ணையாக ஸ்டார்ட் பண்ணதுக்கு இதாக இருக்கும். ஒரு செட்டு வேறு போடணும். இப்போதைக்கு செட்டு எல்லாம் போடாமல் இருக்கிறத வச்சு எப்படி நம்ம வளர்க்குறது அப்படின்றத அந்த பாருங்கள், மரத்துக்கடியில் போய் நின்றுக்கிறது. நம்மளுக்கு எந்த தொல்லையும் இல்லை, அது பாட்டுக்கு என்னாலே போய் அடைஞ்சிக்கிறோம். உள்ளே கூண்டு இருக்குது, கூண்டில் வந்து அடைஞ்சிக்கிறோம், கோழி கூட்டில் வந்து அடைஞ்சிக்கிறோம். ரொம்ப தேவைப்படும் போது பார்த்துக்கலாம். ஏன்னா நம்ம 3 தாய் கோழி தான் வச்சுருக்கோம், ஒரு சேவல் வச்சுருக்கோம், மீதி ஒரு 4 வெடை இருக்குது. மற்ற எல்லாமே இந்த மாதிரி சின்ன சின்ன குஞ்சுகள் தான் நிற்கிது. அப்புறம் இந்த இப்போ உள்ளே இருக்க அடைச்சி போட்டிருக்க ஒரு 10 குஞ்சு, ஒரு 20 30 குஞ்சு ஒரு 30 உருப்படி இருக்குது. இதை வச்சு நம்ம டெவலப் பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம டெவலப் பண்ணணும் அப்படின்றக்காண்டி இந்த செட்டப் செஞ்சாச்சு. இந்த கூடு வந்து பார்த்திங்கன்னா, இப்போ கூடு இல்லை அப்படின்னா ஒரு குஞ்சு கூட இருக்காது. ஏன்னா எல்லாமே கீரிப்பிள்ளை பார்த்தீங்களா எவ்வளோ புதராக இருக்குன்னு சொல்லி கீரிப்பிள்ளை வந்து ஒன்று ஒன்றா பிடிச்சி சாப்பிட்டு போயிடும். இந்த சேவல் வந்து பார்த்திங்கன்னா தனியாக உள்ளே வந்து மாட்டிக்கிச்சு. இதை நம்ம என்ன பண்ணுறது, வேறு வெளியில் விட்டாலும் வெளிலே வீட்டுக்கே வர மாட்டேங்குது. அதனால் அடைச்சி போட்டு ஒரு கோழியை உள்ளே விட்டாச்சு. எந்த கோழி தேவையோ அந்த கோழியை மட்டும் அந்த சேவலோட சேர்த்து விட்டு முட்டைக்கு வர விட்டுலாம். இது முட்டை எடுத்துக்கிட்டு இருக்குது. இப்படி தாங்க நம்ம பண்ணையை கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இறையும் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கம்பு இந்த மாதிரி தான் போடுறோம். பட் வெளியில் போகிறதா இருந்தால் இப்போ புல்லு கில்லு சிரிச்சு விட்டோம்னா அங்கேருந்து புல் எல்லாத்தையும் இறையா தின்னுக்கிறது. பச்சையை நல்லா திங்குது. பட்டு போனனால கொஞ்சம் இந்த இலைய கரையான அங்கிட்டு போய் பார்த்தா ஒரு கொடிக்கா மரம் இருக்குது. அந்த கொடிக்கா மரத்தில் வந்து எல்லாத்தையும் தின்றுது. இந்த பாருங்கள், இந்த விடை இந்த சாவை தாங்க அடுத்த செட்டு. ஏற்கனவே இந்த 3 அடைச்சி வச்சுருக்கோம்ல, அது போக அந்த வெளில விட்டுருக்க அந்த 4 கொஞ்சம் இந்த சாவல் தான் அடுத்து. இதே சாவல் தான் உள்ளே அடைச்சி போட்டிருக்கோம். ஒரே லைனேஜ் தான் செங்கன்னி சாவை. அழகாக அது வாட்டுக்கு இது நல்லா தெரியுது. இது எங்கேயும் வெளியில் போகிறதில்ல. நம்ம அந்த கேட் வாலுக்குள்ளேயே கம்பிக்குள்ளேயே இருக்கனால விட்டு வச்சுருக்கோம். இல்லை அதையும் அடைச்சி போடணும். இந்த சின்ன சின்ன குஞ்சுகள்லாம் பாருங்கள், அது வாட்டுக்கு மேய்ஞ்சிக்கிறது, நிழல்ல வந்து அடைஞ்சிக்கிறது. இந்த சாவை வந்து பார்த்திங்கன்னா இந்த கோழியை வந்து விரட்டி விரட்டி கொத்த ஆரம்பிக்குது. இந்த பாருங்கள், உள்ளே இருக்க சாவலும் இந்த சாவலும் ஒரே இதாக இருக்குது. அதோட குஞ்சு தான் அது. இப்போ தான் இனிமேல் அடுத்து டெவலப் பண்ணணும். அந்த பெரிய சாவை வந்து ஒன்றும் செட் ஆக மாட்டேங்குது. ஏன்னா ஃபுல்லாக வெளிலவே ஓடுது, வீட்டிலே இருக்க மாட்டேங்குது. ஏன்னா அப்போ இருந்து நம்ம வீட்டில் மரத்தில் இருந்து ஒரு இடத்துல இருந்தால் பரவாயில்ல, அது எங்கேயும் இருக்க மாட்டேங்குது பாருங்கள். ஒரு புல் விட மாட்டேங்குது. இந்த சின்ன குஞ்சுலாம் கிளச்சி எடுக்குது. இந்த பாருங்க, பச்சை புல்லை விரட்டி விரட்டி கொத்தி திங்குது. நம்ம வந்து இதுதான் வந்து நம்ம வந்து தீவன செலவு இல்லாமல் வளர்க்குறது. ஏன்னா இதை நம்ம வந்து தீவனத்தை போட்டு வளர்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த கோழி வந்து உருப்படாது. அதுவும் பத்தாமல் அது எவ்வளோ தான் தீவனத்தை தின்னாலும் அது அப்படியே இருக்கும். இந்தமாதிரி நடந்து பச்சை புல்லை தின்று விரட்டி ஓடி ஆடி இருந்தால் தான் அந்த கோழிகளுக்கு வந்து ஒரு நல்ல முக்கால்வாசி கொஞ்சம் இடம் இருந்தால் மாத்திரம் கோழிகளை வளங்க.
அதனால்
அதுதான் கொஞ்சம் நான் எல்லாரும் எல்லாத்தையும் நம்ம அடைச்சி அடைச்சி இப்போ முட்டை போடும்போது ஒரு சில நேரத்தில் நம்ம அடைச்சி வச்சுக்கலாம், குஞ்சு பொரிக்கும்போது அடைச்சி வச்சுக்கலாம். பட் அது வெளில விட்டு தெரிஞ்சால் தான் அதுக்கு தேவையான சத்துக்களை அது எடுத்துக்கிட்டால் தான் அது நல்லா வளரும். அதனால் வந்து நம்மளோட இது என்னென்னா, மேய்ச்சல் முறையில் கோழி வளர்த்தா தான் சிறப்பாக வளர்க்க முடியும், செலவும் கட்டுப்படுத்த முடியும், நம்ம பண்ணையை லாபகரமாக கொண்டு வர முடியும். இது நம்மளோட இது. அதனால் எல்லாம் மேய்ச்சல் முறையில் பண்ணி பாருங்கள், அதுதான் பெஸ்ட்டாக இருக்கும்.